கோவையில செய்தியாளர்கள் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்துக்கு வந்து நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து கிடையாது. உண்மையை சொல்ல போனா முதலமைச்சரால எதையும் பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு பஞ்சாயத்து தலைவர் இவங்க சேர்ந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியாது. படித்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வந்து பஞ்சாயத்து பதவிக்கு வந்து போட்டியிடணும். சோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியும். ஓகே, முதலமைச்சர் ஒருத்தர் நல்லா இருக்காரு, அவரை சுத்தி இருக்க எல்லாரும் வந்து கெட்டவங்களா இருக்காங்க. அதனால தமிழகத்துல அரசியல் மாற்றம் வேணும்னா தமிழகத்துக்கு ஒரு தலைவர்கள் வந்து பத்தாது, ஆயிரக்கணக்கான தலைவர்கள் வேணும் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.